அதான் வந்துட்டாரு.
ஐயா வணக்கம்.
வணக்கங்கய்யா. வணக்கம்.
அவசரமா பஞ்சாயத்தை கூட்டியிருக்கீங்க, என்ன விவகாரம்?
அது வேற ஒண்ணும் இல்லைங்கய்யா, இத்தனை நாளா நம்ம வேலை ஊர்ல இல்ல, நம்ம ஊரு நிம்மதியா இருந்துச்சு. நேத்தா வந்தான், வரும்போதே ஒரு பிரச்சனையோட வந்துட்டான்.
என்ன பிரச்சனை?
அதோ நிக்குது மூதேவி, அதோட பிரச்சனை தான். பக்கத்தூர் பொண்ணை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு கையை பிடிச்சு இழுத்துட்டான்.
ஏற்கனவே அவங்களுக்கு நமக்கும் வாக்கியா தகராறு இருக்கு, இப்ப பொம்பளை தகராறு வேறயா? ஏப்பா தம்பி, அந்த பொண்ணை கைய பிடிச்சி இழுத்தியா?
என்ன கைய பிடிச்சிழுத்தியா?
பொண்ணை கைய பிடிச்சி இழுத்தியாப்பா?
என்ன கைய பிடிச்சிழுத்தியாப்பா?
என் தம்பி, பக்கத்தூர் பொண்ணை கைய பிடிச்சி இழுத்தியா?
என்ன கைய பிடிச்சிழுத்தியா?
ஏற்கனவே அவங்களுக்கு நமக்கும் வாக்கியா சண்டை இருக்கு.
என்ன வாக்கிய சண்டை இருக்கு?
ஏய்யா, நான் சரியா பேசுறேனா?
சரியா தான் இருக்கு.
சரி சரி. இப்ப நீ கைய பிடிச்சி இழுத்ததுனால புதுசா தகராறு வரும்.
என்ன தகராறு வரும்?
ஏய்யா, நான் சரியா பேசுறேனா?
ரொம்ப கரெக்ட்.
கரெக்ட். ஊரை விட்டுரு.
என்ன ஊரை விட்டுரு?
பொண்ணை கைய பிடிச்சி இழுத்தியா?
என்ன கைய பிடிச்சிழுத்தியா?
என்ன
நான் கேக்குறேன், நான் கேக்குறேன்.
ஏங்க, அவன் பயங்கரமான கல்லூரி மங்க, புரியும்படியா கேப் பேசுங்க.
என்ன காப்பு இல்லாம பேசுங்க?
நான் பேசுறது உனக்கு புரியுதாயா? புரியுதாயா? உனக்கு புரியுதாயா?
புரிஞ்சு புரிஞ்சு. நான் கேக்குறேன்.
கைய பிடிச்சி இழுத்தியாடா?
என்ன கைய பிடிச்சிழுத்தியாரா?
இருடா, தண்ணி குடிச்சிட்டு பேசு.
என்ன இருடா?
கைய பிடிச்சி இழுத்தியாடா?
என்ன கைய பிடிச்சிழுத்தியாரா?
கேளு, கேளு.
நான் அடி வாங்கினேன்டா.
எதையாவது பிடிச்சி இழுத்தியா? ஏன் உயிரை
என்ன என்ன கைய பிடிச்சிழுத்தியா?
கைய பிடிச்சி இழுத்தியா? கைய பிடிச்சி இழுத்தியாடா?
என்ன கைய பிடிச்சிழுத்தியாரா?
கைய பிடிச்சியாடா?
பிடிச்சிழுத்தியாரா?
ஐயா உட்கார்ந்து பேசலாம். ஐயா ஐயா உட்கார்ந்து பஞ்சாயத்து.
இந்த மாதிரி சல்லவாரி பயிலுக்கெல்லாம் பஞ்சாயத்து பண்ண கூப்பிடாதீங்க. மனுஷன் இவன்.
என்ன மனுஷனா அவன்?
என்னடா மனுஷன் அவன்?
ஐயா கோவப்படாதீங்க, பொறுமையா இருங்க, வீட்டுக்கு போங்க.
என்ன கோவப்படாதீங்க, என்ன பொறுமையா இருங்க, என்ன வீட்டுக்கு போங்க, என்ன நீங்க இல்ல ஐயா, என்ன ஐயா, என்ன ஐயா, என்னையா?
ஐயா நீங்களே இப்படி. ஐயா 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 கோவப்படாதீங்க ஐயா, தலைவரே குழம்பிட்டாரு.
ஏண்டாப்பா லோக சந்தோஷம் தானே? நன்னா இருந்த மனுஷன் இப்படி பண்ணிட்டியே.
என்ன அப்படி பண்ணிட்டிய?
திரும்ப திரும்ப பேசுற நீ, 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 திரும்ப திரும்ப பேசுற நீ.
என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ? என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ?
ஏப்பா தலைவர் தப்பிச்சிட்டாரு, ஐயர் போயே போயிட்டாரு.
என்ன போய போயிட்டார?
ஐயோ ஐயோ,
ஏன் கத்துற? நீயே காட்டி கொடுத்து ஊரை கூட்டிடுவ போல இருக்கு. மனுஷருக்கு கஷ்டத்துல பாசாம இருக்கு, ஒண்ணும் செய்ய மாட்டேன். என்ன கோபாலு, எங்க இந்த பக்கம்?
என்னது, நீ என் பக்கம் வந்துட்டு என்னென்ன அந்த பக்கம் கேக்குறியா? தெரிஞ்சு போச்சு. இது வரல என் பட்டியல 18 ஆடு காணாம போச்சு. இதுக்கு யார் காரணம் தவியா தவிச்சுக்கிட்டு இருந்த நீதானா? டேய், உன்னை நான் சும்மா விட மாட்டேன், ஊரை கூப்பிட்டேன்.
ஏய் கோவாலு, உன் பேச்ச கேட்டுதான் பஞ்சாயத்தை கூட்டியிருக்கோம். நம்ம ஊர் பயலுக யாரு எந்த தவறு செஞ்சாலும் நீ தைரியமா சொல்லு, அதுக்குரிய தண்டனையை கொடுத்துருவோம்.
தலைவரே, அது வந்துங்க.
டேய் குரா குரா, அருவாளா? அருவா அப்ப தேவைப்படாது, தேவைப்பட்டா பின்னால வாங்கிக்கிறேன். இது அப்படி
தலைவரே, இதே மாதிரி 50 ஆடு திருடு போயிருக்கு. இந்த பஞ்சாயத்தை எப்படி திருட கண்டுபிடிச்சு இதே மரத்துக்கடியில 2 நாளைக்கு தலைகளை கட்டி தொங்க வேணும்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா. பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும். யாரா இருந்தாலும் தைரியமா சொல்லப்பா, நீங்க பயப்படாத, பயப்படாதா.
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா.
இதுக்கு போய் ஏன்டா பயப்படுற? சொல்றா.
அட என்ன பிரச்சனை விவரம் இல்லாம பேசிக்கிட்டு இருக்கா? நம்ம ஊருக்காரங்க குழந்தை தெரிஞ்சு பேசிக்கிட்டு இருக்கா? இன்னார் தான் கோபால சொன்னான்னா பின்னால எதுவும் பிரச்சனை வரும்னு யோசிக்கிறான். என்னடா கோபால, அப்படித்தானே?
என்னடா கோயில் மாடு மாதிரி தலையாட்டுற? பயப்படாம சொல்லுடா.
தலைவரே, நான் என்ன நினைக்கிறேன்னா,
நீ என்ன நினைக்கிறது? அவன் நினைக்கிறான் நம்ம பொண்டாட்டி பிள்ளை பத்தி என்னமோ நினைக்கிறேன் நினைக்கிறேன் இருக்கா?
அப்ப நான் பஞ்சாயத்துல ஒண்ணும் சொல்லக்கூடாதா?
சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது. நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு போயிட்டா அனுபவிக்கிறது யாரு? பாவம் அவன் இல்ல. போடா, நீ பஞ்சாயத்துல உட்கார்ந்து கிழிச்சது போ.
ஊடியா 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 ஊடியா.
போடா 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 போடா.
நான் பஞ்சாயத்துல பேசல.
உட்காரு. பெரிய மனுஷங்க பேசுறப்ப பேசுற குத்திடுவேன். நாய். நீங்க பேசுங்க பரிசு. என்ன மறப்பு? அவன் கஷ்டம் அவனுக்கு தானே தெரியும்.
ஏன்டா பயப்படுற?
அட என்ன தலைவர, கோபாலு என்னைய மாதிரி தைரியமான ஆளா இருந்தா பரவாயில்ல, கொஞ்சம் பயந்தவன் தானே. ஏற்கனவே நம்ம ஊர்ல கருப்பனோட 2 ஜோடி பண்ணி காணா போச்சு. அது வெள்ளச்சாமி தான் சொன்னோம். வெள்ளச்சாமி அவனை விரட்டி விரட்டி விட்டலையா? அதெல்லாம் அவன் கண்ணு முன்னால வந்து போமா இல்லையா? பயப்படிதானே செய்வான். லேசு வாட்டா கேளுங்க. சொன்னா சொல்லட்டும், சொல்லலாம் விட்டுருவான்.
தயங்காம சொல்லுப்பா, நாங்க இருக்கோம்ல.
நீ இருப்பியா? அவன் இருக்க வேணாமா?
ஏய் சூனா பானா, நீ தேவையில்லாம குறுக்கு குறுக்க பேசுற.
சம்பந்தப்பட்ட நான் தான் பேச முடியும். அவனுக்கு வேற யாரு இருக்கா?
யோ சூராபனா, வந்து நானும் பாத்துருக்கேன், நீயே பேசிருக்கிற, அவனே பேச முடியா?
எப்படி பேசுவான்? எப்படி பேசுவான்? நீங்க ஆளாளுக்கு பேசிக்கிட்டு அவன் எப்படி பேசுவான்?
ஐயோ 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 ஐயோ
நாய்களா? மாசத்துல 10 நாள் அவன் பொண்டாட்டி பிள்ளையோட தங்கி இருக்கான். 20 நாள் காட்டுக்குள்ள தனியா படுத்திருக்கான். அவனுக்கு அவன் உசுருக்கு என்னடா உத்தரவாதம் இருக்கு? அவன் 2 பொண்டாட்டி 7 பிள்ளையும் வச்சு காப்பாத்த வேணா. மூத்த பொண்டாட்டிக்கு 3 பிள்ளை, இளைய பொண்டாட்டிக்கு 4 பிள்ளை. யாரா வச்சு காப்பாத்துற?
ஐயோ ஐயப்பா சாமி.
நாயே அடி பிச்சிருவேன்.
ஏய் சூனா பானா, வந்ததுல இருந்து நானும் பாத்துட்டு இருக்கேன், அடிக்கடி கலாட்டா பண்ணிக்கிட்டே இருக்கேன். பஞ்சாயத்து பேச நான் இருக்கேன், நீ யாரா குறுக்க பேசுறதுக்கு? அடிச்சா மீச பிச்சுட்டு போய் உட்கார்றா.
அதுக்கு தலைவர
நீ சொல்ற.
ஐயா அது வந்துங்க.
ஐயா, டேய் ஐயா, ஒரு விஷயம் ஐயா, ஆடு போன ஆடு வந்துருச்சா இல்ல அப்படியே போயிட்டான்னு கேட்டுக்கிட்டு ஆடு திருட வந்து யாருன்னு கேளுங்க ஐயா.
ஆடு என்னடாச்சு?
ஆடு வந்துடுச்சுங்க. ஆனா ஆடு திருட வந்த ஆளை சொல்லணுமா இல்லைங்களா?
டேய், அத பத்தி நான் காலையில இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன், சொல்லி தொலையேண்டா.
அது வேற யாரும் இல்லைங்க.
பாத்தீங்களா என்ன சொல்றாங்க பாத்தீங்களா அவன்? ஐயா இவனை நாளா வெட்டி பொழந்தானே.
டேய், ஏன்டா அருவாள் தூக்கிட்டு போற?
விடுங்க ஐயா, விடுங்க.
டேய், சொல்றத கேளுடா. நான் இருக்கேன்ல, பாத்துக்கிறேன், பேசாம இருடா.
நீங்க பெரிய மனுஷன் கால்ல இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, சொல்றாங்க பாத்தீங்களா அவன்? விடுங்க அவன. சரியான ஆம்பளை சொல்றாங்க, சொல்றான் சொல்றான்னு சொல்லவும் மாட்டேங்கிறான், மெல்லவும் மாட்டேங்கிறான்.
வாடா பேசாம இருறாங்கறல, சொல்றத கேட்க மாட்டேங்கிறியா? போடா, பேசாம உட்கார்.
ஐயோ ஐயா ராஸ்கல்.
உட்காருங்க உட்காருங்க.
ஏதா இருந்தாலும் பஞ்சாயத்துல பேசி முடிவு பண்ணிக்கலாம்,
ஏதாவது கொப்பள ஐயோ
உட்காருவானா?
ஐயோ பயல
சொல்லி தொலையண்டா.
ஐயா, என் ஆடு திருடு போல. யாரோ ஆடு திருடின மாதிரி கனவு கண்டேன். நான் பஞ்சாயத்து கூட்டினது தப்பு, என்ன விட்டுடுங்க. ஐயோ நான் வரேன், என்ன விட்டுடுங்க.
போ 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 போ, அவனை சொல்லிட்டு எந்திரிச்சு போ போ.
நான் வரேன்.
ஆள உடனே வர்றதில்ல, உடனே பஞ்சாயத்துல கூட்டத்தை போடுறது.
சுத்த கிறுக்கு பயலா இருக்கானயா இவன்.
போடா போடா, வீடு போடா. போய் சோத்த போய் குழம்பு வச்சு சாப்பிடுங்க, வேலை வெட்டிய பாருங்க. போ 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 போடா. ஆறு வீடு காணா போச்சுன்னா யார்ட்டையும் சொல்லி கேவலப்படாரா? ஏன்ட்ட சொல்லு, போ போடா போ. ஆவுன்னா கூடிடுறது. யோ, உனக்கு மட்டும் தனியா சொல்லுமா? போயா. என்னையா செக்கு மாடு மாதிரி சுத்தி வர்ற என்ன?
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
ஏன் மேலையா? பெருசு, இந்த பஞ்சாயத்தை கலைக்கப்பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். தேவையில்லாம சிறுத்தைய சுரண்டி பார்க்காத, தாங்க மாட்டேன். போ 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 போ. சூனாப்பானா, சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இதை இப்படியே மெயின்டைன் பண்ணு.
நாட்டாம வீரபாண்டி, நாட்டாம வீரபாண்டி, நாட்டாம வீரபாண்டி, நாட்டாம வீரபாண்டி, நாட்டாம வீரபாண்டி, நாட்டாம வீரபாண்டி.
என்னப்பா இன்னைக்கு என்ன பிரச்சனை?
அது வந்துங்க.
தயங்காம சொல்லு தங்கராசு, என்னாச்சு? யார் தப்பு பண்ணுது? உங்க பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கு தான் நாட்டாம உசுரோட இருக்கிறேன். நான் இப்ப தீர்ப்பு சொல்லி ஆகணும். சொல்லு.
அதை எப்படிங்க என் வாயால சொல்றது?
ஏண்டா அதுக்காண்டி ஒரு வாயை வாடகைக்கா வாங்கிட்டு வர முடியும்? உன் வாயால தான்டா சொல்லணும். முட்டா பையல சொல்றா, சொல்லு, சீக்கிரம் சொல்லு.
அது வந்துங்க.
அடேய் இங்க வா. பசு மணி அடிச்சதுனாலதான்டா மனுநீதி சோழன் தன்னுடைய பிள்ளையை தேரேத்தி கொன்னான். அந்த பரம்பரையில வந்தவன் தான்டா அந்த வீரபாண்டி நாட்டாம. நீதி நெறி தவற மாட்டேன். விஷயத்தை சொல்லு, வீணாயம் கோபத்துக்கு ஆளாகாதீங்க. சொல்றா.
ஐயா, என்னைக்கும் போல இன்னைக்கும் நம்ம ஊர்ல எந்த பிரச்சனையும் நடக்கலைங்க ஐயா.
இது எந்த பிரச்சனையும் நடக்கலையா? அப்புறம் எதுக்குடா அந்த கூட்டம் ஏற்பாடு? எதுக்கு பஞ்சாயத்தை கூட்டுனீங்க?
ஐயா, நீங்க தான் வீட்டுல பொழுது போகல, தூக்கம் வருது, பஞ்சாயத்தை கூட்டுங்கன்னு சொன்னீங்க ஐயா.
நான் தான் சொன்னா? நல்ல வேளை காதுல சொன்னடா, இல்லன்னா மானம் போயிருக்கும். சரி போ போ, அங்கே நில்லு. ஊரானாது இல்ல ஊரான்னு கேட்டேன். ஒரு கொலை நடக்கல, கொள்ளை நடக்கல, கற்பழிப்பு நடக்கல. ஏன் நடக்கல? ஏன்டா நடக்கல? நல்லா சிந்திங்க. இந்த சிங்க நாட்டாம இருக்க வரைக்கும் இந்த ஊருக்குள்ள ஒரு அசிங்கம் நடக்காதா? டேனா உயிரோட இருக்க வரைக்கும். யாரா அது? யாரு? யாருப்பா?
வீரபாண்டி, உன்னை உயிரோட விட மாட்டேன்.
இருப்பா இருப்பா ராசா இருப்பா. நான் இப்ப உன்னை என்ன சொல்லிட்டேன்னு இப்படி அருவாகயமா வந்திருக்க? இது வரைக்கும் உன்னை நான் கடுமையா பேசிருக்கனா? கடுஞ்சொற்கள் ஏதாச்சும் சொல்லிருக்கனா? இல்ல உன் மனசுல ஒரு மாதிரி தான் நடந்திருக்கனா? குர்ரா, நான் என் நாட்டாமா பதவியை நான் கொடுத்துட்டு போறேன். அதுக்கு எதுக்கு இந்த கர்மம் எல்லாம்? நீ வேற நான் வேறயா? ரெண்டு பேரும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணுடா, ஒண்ணுக்குள்ள ஒண்ணு.
என்ன கையவே பாக்குற? காப்பு வேணுமா? உசுறு கொண்டு வந்ததுக்கு பின்னால பதவி மசுருக்கு சமம்டா. புறாவும் காப்பு நீயும். இனிமேல் நீ தான் நாட்டாம.
நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
தப்பாவா? என்ன
நான் சொல்ல வந்தது என்னன்னா,
வேறயா? இத முதல்ல சொல்ல வேண்டியது. அறிவு கிட்ட புறா காப்ப.
என் எதிரி நீங்க இல்ல, அந்த கரடிதான்.
வேற யாரு? கரடியா? கரடியா?
பயப்படாதீங்க, பயப்படாதீங்க எஜமா. என் தங்கச்சிய கரடி தூக்கிட்டு போயிடுச்சு நாட்டாம. கரடி தூக்கிட்டு போன பொண்ண யாரையா கல்யாணம் பண்ணிக்குவாங்க? அதனால அந்த கரடி நீங்க சந்திச்சே ஆகணும். எப்படியாவது என் தங்கச்சியை காப்பாத்தி ஆகணும்.
கரடி
நாட்டாம, உங்க வீரம் என்னங்கிறது மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இனிமே உங்க தகுதி திட்டம்லாம் இவங்க கிட்ட பலிக்காது.
அதனால வீரமா ரெண்டு வார்த்தை பேசிட்டு டக்குன்னு பஞ்சாயத்தை கலைச்சிருங்க, தப்பிச்சிடலாம்.
கரடி வந்ததுக்கு பின்னால வீரம் கிட்ட வரும்போது முதல்ல என்ன அழகா தூக்கி வண்டியில கொண்டு வச்சு வீட்டு கொண்டு போப்பா. தூங்க தூங்க, தைரியமா இருக்க. துப்பாக்கி எடுத்து வந்துடுறேன். தைரியமா இருக்க, தைரியமா இருக்க.
இதோ இங்க நிக்கிறானா கருவாயன். இவன் 10 பேரை பந்தாடி இருக்கான். 2 பொண்ணுங்களை பாலியல் பலாத்காரம் பண்ணிருக்கான். நம்ம பயிர் எல்லாத்தையும் நாசம் பண்ணிருக்கான்.
அது மட்டும் இல்ல, 3 பேரோட சங்க கிடைச்சிருக்காரு. எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
டேய் நீ சுமாரா இந்த பாடா, நீ பண்ண சேதாரத்துக்கெல்லாம் 15,000 அபராதம் கட்டிட்டு போ.
15,000? அட ஏங்க நீங்க வேற, பீடி வாங்கவே 15 பைசா இல்லாம பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன். 15,000 ஆச்சியே பாரு.
அபராதத்தை சங்கத்துல இருந்து எடுத்து கட்டு.
சங்கமே அபராதத்துல தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
அப்பு, இவனுக்கு வேலை வெட்டி இல்லாதனாலதான் வம்பு தும்பு பண்ணிட்டு இருக்கானுங்க.
இப்ப என்ன பண்றது?
ஒரு பேங்க் ஒண்ணு கட்டி விடுங்க, நடத்துறோம்.
துப்பு கட்டவன, எங்க வீட்டு கல்யாணத்துல 10 நாள் வேலை செஞ்சுட்டு கடனை கழிச்சிட்டு ஓடிப்போ. இது என் உத்தரவு.
எங்க நாட்டாமை நம்பி வந்துட்டீங்கல்ல, எல்லாம் வெற்றிகரமா நடக்கும், தைரியமா இருங்க.
என்னங்க உள்ள ஆடு கத்துற மாதிரி சத்தம் கேக்குது?
தலைவர் இப்ப குளிக்கிறாருன்னு அர்த்தம்.
என்னங்க மறுபடியும் சத்தம் கேக்குது?
இப்போ நாட்டாம சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம்.
எப்பனே முருகா, ஏ ஐயா, ஐயா வடிவேலா, பார்வதியா, பரமேஸ்வரா, மாரியாத்தா, காளியாத்தா, மூலியாத்தா, பாளையத்த அம்மா, குரங்குனி அம்மா, எல்லா தெய்வங்களும் ஒன்னா சேர்ந்து மீட்டிங் போட்டு எல்லா மக்களையும் நல்லபடியா காப்பாத்தணும் தாயே. ஐயா முருகா, ஐயா முருகா, நீ எல்லாரையும் காப்பாத்துறலாம் வேற விஷயம். ஆனா அந்த எம்பிய கொஞ்சம் பெசலா காப்பாத்துப்பா. ஏன்னா நாட்டாமைங்கிற பேர்ல ஊருக்குள்ள கோக்குமாக்குத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது போக காசுக்காக சாமி இல்லேங்கிற கூட்டத்துல கூட போய் சேர்ந்து உன்னை ரொம்ப கேவலமாலாம் பேச வேண்டிய சூழ்நிலை வரும். அதுக்காண்டி நீ கடுப்பாயி போய் என் கையை காலை முறிச்சு விட்டுறாதப்பா. நான் உன் குழந்தை, உன் புள்ள. ஐயா கந்தா.
ஆமா, உங்க தலைவர் 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஆடு மாதிரி கத்துறாரு.
எங்க தலைவர் வானரமுட்டி கருப்புசாமி கோயிலுக்கு நேர்ந்து விட்டு ஆட்ட சாராயம் குடிக்கிறதுக்காக அடிச்சு கொண்டாரு. அந்த கருப்புசாமி விடுவானா? அதான் எங்க தலைவனே 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா ஆடு மாதிரி கத்த வச்சுட்டான்.
ஐயா வணக்கம் ஐயா.
என்னடா சிச்சிங்களா? நான் வர்றதுக்கு முன்னால எனக்கு எது குளிய கிளிய தோன்றீங்களா?
ஐயோ நாட்டாம, உங்க வாயால நீங்க இதை பேசலாமா? உங்க வீரத்தை பத்தி தான் இவ்வளவு நேரமா நாங்க ரெண்டு பேரும் புகழ் பாடிக்கணும் இருந்தோம் ஐயா.
சர்ரா விட்றா. ஆமா, யார் இந்த சோடிய? ஏமா எதுக்கு வந்தீங்க? என்ன விஷயமா இங்க வந்தீங்க?
ஐயா, நான் இந்த பொண்ணை 10 வருஷமா காதலிக்கிறேங்க.
10 வருஷமாவா? ஏத்தா நீ?
நானும் தாங்க 10 வருஷமா காதலிக்கிறேன்.
அடேங்க அப்பா, 10 வருஷம்னா பாதி வாழ்க்கையே முடிஞ்சு போச்சடா. அப்ப இன்னைக்கு நல்ல மூர்த்த நாள் தான். டேய், நம்ம சமாச்சாரம் பூரா சொல்லிட்டியா?
ஐயா, உங்க கண்டிஷன்லாம் சொல்லி ஒரு பாட்டில் சாராயம், ஒரு ஊறுகாய் பொட்டலம், ஒரு கட்டு சொக்கலால் பீடி, ஒரு தீப்பெட்டி, பிரியாணிக்கு 500 ரூபாய் பணம் எல்லாத்தையும் வாங்கி வச்சிட்டேன்ல.
அப்ப சரி, இனிமேல் யோசிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்ல. போய் சட்டு புட்டுன்னு அந்த கயிறு எடுத்துட்டு வா, போ. யாத்தா யாத்தா யாத்தா, இந்த மாதிரி மரியாதை மனசுல இருந்தா போதும். இப்படி சொல்லாம கொள்ளாம கபக்குன்னு காலையில விழப்படாது, தெரியுதா?
சரிங்க.
வாடா வாடா, சீக்கிரம் வாடா.
நாட்டாம கயிறு ரெடி.
ராஸ்கல், நான் என்ன ரெண்டு பேரும் தூக்குல ஒரு கயிறு கேட்டு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு மஞ்சள் கயிறு கட்டண்டா.
ஓ அதுவா, அதான் ரெடியா இருக்கேன்.
எடு சீக்கிரமா. முதல்ல கொடுக்க வேண்டியதானே. இந்திரா, நல்லா சாமியை கும்பிட்டு அவ கழுத்துல கட்டு.
ஐயா, இதுல ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு ஐயா.
ஏலே, இந்த எம்பி பார்க்காத பிரச்சனையாடா? ஏகப்பட்ட பிரச்சனை சந்திச்சவன்டா நானு. கட்டுறா தாலியா.
ஐயா, பிரச்சனை என்ன?
பேசப்படாங்கிற. கட்டுறா தாலியா.
நாட்டாம ஒரு நிமிஷம், ஏதோ பேசணுங்கிறாங்க, பேசட்டுமே.
ஐயோ பயல, ஏன்டா இந்த இடத்துல நான் நாட்டாமையா நீ நாட்டாமையா? நீங்க யார் இடத்துல யார் நாட்டாம? கட்டுறா தாலியா. ஆஹா, ரெண்டு பேரும் நீடூடி நீடூடி பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி மக்களை பெத்து விட்டு. எது
ஐயா, நாங்க போறோம் ஐயா.
என்ன சத்தம் ரொம்ப சாஸ்தியா இருக்கு? என்ன எம்பியோட கோட்டைக்குள்ள வந்து சத்தம் போட்டுக்கிற ராஸ்கல்? உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை ஏன்ட்ட வந்து சொல்றான்?
இங்க வந்த பையனு சிரிக்கி எங்க?
எது பயலு சிரிக்கிமா? அரைஞ்சு பல்ல கழட்டி பாட்டவா? ஏண்டா ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மனசார 10 வருஷமா காதலிச்சுக்காங்க. நாட்டாமைக்கிற பொறுப்புல இருந்து ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன், அதை போய் சிரிக்கின்ற அந்த அந்த பொண்ணு வேற குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணுடா.
அவ பொண்ணு இல்லடா, என் பொண்டாட்டிடா, என் பொண்டாட்டி.
எது ஓம் பொண்டாட்டியா? ஏண்டா யாருமே சொல்லவே இல்ல?
சொல்லணுமாடா உனக்கு? அடுத்த பொண்டாட்டி கல்யாணம் பண்ணி வைக்கிற நீ எல்லாம் ஒரு நாட்டாமையாடா? உன் கால ஒடிக்கா விட மாட்டேன்டா, விட மாட்டேன்டா. உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா. உனக்கு ஒரு வேட்டி, உனக்கு ஒரு சட்டை, ஒரு மீசை.
எதிர்பாராத விபத்து நடந்து போச்சு சொன்னா கேளு. இந்த ஆளை விட்டு தாலியா கறி குத்துறேன்.
என் பொண்டாட்டி கல்யாணம் பண்ணி வைக்கிற உன்னை விட மாட்டேன்டா, உன்னை விட மாட்டேன்டா. உன்னை
எலும்பு நொறுங்குற சத்தம் கேட்கிறேன். இதுக்கு மேல நீ கை வச்சா வரைக்கும் போய் இறங்க வேண்டியிருக்கும். வேணாம்.
ஏய், நீ உயிரோடு இருந்தா தானே டெல்லி போவ. உன்னை விட மாட்டேன்டா. உன்னை எவ்வளவு
இறையா, ஐயோ ஆத்தாடி,
ஒரு நாட்டாம உன்னை பாரு.
ஐயா ஐயா வணக்கம் ஐயா.
யாருப்பா நீங்க? என்ன பஞ்சாயத்து?
நான் சின்னச்சாமி மாவங்க ஐயா.
யாரு? நம்ம சின்னசாமி பசங்களா?
ஆமாங்க ஐயா.
என்ன விஷயம்?
என் தம்பியை சாராய கேஸ்ல போலீஸ் புடிச்சிட்டு போயிட்டாங்க ஐயா. நீங்க தான் ஐயா காப்பாத்தணும்.
போலீஸ் பிடிச்சு போயிட்டாங்களா? ஏடா, நம்ம ஸ்டேஷன்ல யார் எஸ்பி?
நாட்டாம ஸ்டேஷன்ல எஸ்பி எல்லாம் இருக்க மாட்டாரு, எஸ்ஏ தான் இருப்பாரு.
அது எனக்கு தெரியாதா? அந்த ஆள் பேர் என்னடா?
எஸ்ஐக்கு முத்து.
எசைக்கு முத்தா? ஆனா நம்ம பையனாச்சாவன். ஏப்பா, உன் தம்பியை வெளியே கொண்டு வரதுக்கு கொஞ்சம் செலவாமாடா?
ஐயா எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லையா, என் தம்பியை வெளியே கொண்டு வந்திருக்கியா.
அப்ப சரி, உன் தம்பி வெளியே வந்த மாதிரியே நினைச்சுக்க. காலை சாப்பாட்டுக்கு ஒரு 6 பிளேட் வான்கோழி பிரியாணி ரெடி பண்ணி போ போ போ.
கூப்பிட்டீங்களா?
செருப்பு பிஞ்சு போன அக்கல.
ஐயா ஐயா, எம்பி வந்திருக்காரு.
என்னையா சொல்ற? எம்பியா?
ஆமாய்யா, வாசல்ல நிக்கிறாரு.
வாசல்ல எம்பி நிக்கிறாரா? வாங்கயா.
தலைவரே, எஸ்ஐ வராருங்க.
அம்மா நான் சட்டை.
ஐயா வணக்கம் ஐயா. சொல்லி அனுப்பியிருந்தா நானே வந்திருப்பேன் ஐயா.
ஐயா, ஒரு எம்பின்னா இந்த நாட்டுல உங்களுக்கு அவ்வளவு கேவலமா போச்சா?
எதா இருந்தாலும் உள்ள போய் பேசிக்கலாம். வாங்கய்யா, உள்ள வாங்கய்யா.
போடா.
இருங்க, அண்ணன் உங்க தம்பியோட வருவாரு.
ஐயா வாங்கய்யா, உட்காருங்கய்யா.
ஐயா எஸ், என்ன தைரியம் இருந்தா ஏன் ஆளுன்னு தெரிஞ்சு உள்ளதுக்கு வச்சிருப்ப நீ.
நான் இந்த ஸ்டேஷனுக்கு புதுசுங்கய்யா.
எது புதுசா நீ? ஏயா, வந்த புதுசுல என்ன வேணாலும் பண்ணுவியா? முதல்ல எஸ்பிக்கு போன போடு.
எஸ்பியா? எதுக்கியா?
யோ, நான் யாருன்னு உனக்கு மட்டும் இல்ல, இந்த உலகத்துக்கே தெரிஞ்சாலும் போன போடு.
ஐயா தெரியாம நடந்து போச்சு, மன்னிச்சிருங்கய்யா.
மன்னிப்பெல்லாம் கிடையாது, போன போடு நீ.
ஐயா மன்னிப்பு கேட்கிறேன் ஐயா.
அதிகம் பேசாத, ஒழுங்கு மரியாதையா எஸ்பிக்கு போன போடு.
வேண்டாங்கய்யா.
இல்ல ஏகப்பட்ட பின்விளைகளை சந்திக்க வேண்டியிருக்குன்னு சொல்லிவிட்டேன்.
உங்க ஆட்களை வேணா வெளியே விட்டுறேன் ஐயா.
முதல்ல போன போடு எஸ்பிக்கு.
நாட்டாம.
என்னடா
ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் அடக்கி வாசிங்க. சார் தான் நம்ம ஆளுகளை விடுறேன்னு சொல்லிட்டாரே, அப்புறம் எதுக்கு போயிட்டு லூசு தான் பேசிட்டு இருக்கீங்க?
யார பார்த்து லூசுங்கிற ராஸ்கல்? எவ்வளவு பெரிய பேட்டர பேசிக்கிட்டு இருக்கே, ஒரு எம்பிய பார்த்து லூசு பையன் நான் சொல்றேன். அடிக்கடி கிராஸ் பண்ணிக்கிட்டு இருக்க நீ. தள்ளி தள்ளா.
தலைவரே, உங்க புகழை கெடுக்கிறதுக்குன்னே இவன் பிறந்திருக்கான். முதல்ல எஸ்பிக்கு போன போட சொல்லுங்க. யோ, எம்பி தான் சொல்லிட்டாருல, போடியா போன.
போடியா.
வேணாங்கய்யா.
போடியாங்கிற.
ஹலோ, எஸ்பியா?
யோ, நான் எஸ்பி பேசுறேன்யா.
எஸ்பியா?
இன்னைக்கு எம்பி க்ளோஸ். ஓடுறா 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 ஓடுறா.
என்னையா புதுசா இந்த ஊர் ஸ்டேஷனுக்கு வந்திருக்க? ஊர் ரொம்ப மோசமான ஊரு, ஒன்னும் பிரச்சனை ஒண்ணும் இல்லையே?
ஐயா பிரச்சனை ஒண்ணு இல்லைங்கய்யா, இங்க எம்பி வந்திருக்காரு.
எம்பியா? நேத்தான் பார்லிமெண்ட்ல ஏதோ அவசர மீட்டிங்னு டெல்லிக்கு போயிட்டாங்களா? இங்க எந்த எம்பி வந்திருக்காரு?
ஐயா இவரும் எம்பின்னு தான் சொல்றாரு.
மைனர் பாண்டியங்கிற பேரை சுருக்கி எம்பின்னு வச்சுட்டு ஊரே ஏமாத்துறான் அவனா?
ஆமாய்யா, அவர மாதிரி தான் இருக்கு.
யோ, அவன் பெரிய ஃப்ராடியா. அவன் பேர்ல ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் இருக்கியா? அவனை தூக்கி உள்ள போட்டு விட்டுறாத.
சரிங்கய்யா. ஏண்டா போலீஸ்காரங்கிட்டயே எம்பின்னு போய் சொல்லி நாடகம் ஆடுறியா?
இல்லங்க ஐயா சாமி, இருங்க.
மைனர் பாண்டியன்ற பேரை எம்பி சுருக்கி வச்சுக்கிட்டு ஊரே ஏமாத்துறியா? எம்பியாடா நீ?
என்னடா துப்பாக்கி வச்சிருக்கியா?
துப்பாக்கி இல்லையா, பல உண்மையில சொல்றேன் கேளு. 8 ஆபரேஷன், 7 தையல், இது போக ஆஸ்மா, ஹார்ட் அட்டாக், நெஞ்சு வலி, கேன்சர், அடுத்து உள் மூலம், வெளி மூலம், ரத்த மூலம், சீல் மூலம், பவித்திர மூலம், இப்படி 18 வகையான வியாதிகள் இருக்கு. இதே மீறி நீ என்னை அடிச்சேன்னு வச்சுக்க, நான் சாகிறது உறுதி, நீ ஜெயிலுக்கு போறது உறுதி, உன் பொண்டாட்டி பிள்ளை தெருவுல பிச்சை எடுக்கிறது உறுதி. இப்ப என்ன சொல்ற நீ?
டேய் போடா. போலீஸ்காரங்க நீ எல்லாம் ஒரு நாட்டாம, உனக்கு ஒரு வேட்.
ஆவுன்னா முதல்ல வேட்டியை தாயா அவுக்குறாங்க. உள்ள விட்டல போயா, நீ போயா போய். கொஞ்சம் ஓவரா பேசிட்டோமோ?
டேய் தம்பி, இனியும் என்னால பொறுக்க முடியாது.
என்னண்ணே
அப்பா எழுதின உயில் பிரகாரம் இந்த 17 ஆட்டுல பாதி எனக்கு வந்தாகணும்.
நீங்க எட்டு எடுத்துட்டு மிச்சத்தை வெட்டிடுவோம்.
அண்ணா, ஆட்டை வெட்டாம தானே பிரிக்கணும்.
அது எப்படா முடியும்?
ஏன் முடியாது?
போடா.
ஏன் முடியாது?
ஏன் சண்டை போடுறீங்க? உங்க சண்டை தீரவே தீராதா? இங்க பாருங்கய்யா, இந்த 17 ஆட்டை பிரிக்கணும்னா அந்த நாட்டாம நாகராஜ் வந்தா தாயா முடியும்.
நாகராஜ்,
நாகராஜ், நாகராஜ்.
வர்றாரு வர்றாரு, நாட்டாம நாகராஜ் வர்றாரு. பிரச்சனை இருக்கிறவங்க தெம்பு வச்சு பஞ்சாயத்தை கூட்டலாம்.
வணக்கம் நாட்டாம. என்னங்கடா போலீஸ் செலக்ஷனுக்கு நிக்கிற மாதிரி நிக்கிறீங்க, என்ன பிரச்சனை?
அது ஒண்ணு இல்லைங்க நாட்டாம, இவங்க அண்ணன் தம்பி 3 பேரு.
சரி,
அவங்க அப்பா ஒரு உயில் எழுதி வச்சிருக்காரு.
அடமலையில சாக போற ஆட்டை வச்சுட்டு என்னடா உயில?
எங்க அப்பா எழுதி வச்ச உயில் பிரகாரம் இருக்கிற 17 ஆட்டுல சரிபாதி எனக்கு. நான் எடுத்துக்கிட்டதுல 3ல 2 பங்கு இவனுக்கு, இவன் எடுத்துக்கிட்டதுல 3ல 1 பங்கு அவனுக்கு.
என்னங்கடா இது மானங்கட்ட கணக்கா இருக்கு. 17ல பாதி 8, மிச்சம் 8ல என்னடா ஒரே வெடிகடை போட்ட மாதிரி இருக்கு. நான் சொல்றத கேளுங்க, எடுக்கிற ஆட்டை எடுத்துக்கிட்டு மிச்ச ஆட்டை உப்பு கட்டம் போட்டு திருட்டு போங்கடா.
எந்த ஆட்டையும் வெட்டக்கூடாது.
வெட்டப்படாதா?
ஆமா.
அப்ப ஒண்ணு செய்யு, ஒரு ஆட்டை நான் எடுத்துக்கிறேன், மிச்சம் 16ல 8 உனக்கு, 6 உனக்கு, 2 உனக்கு. பஞ்சாயத்து முடிஞ்சு போச்சு, போங்கடா.
ஒரு ஆடு உனக்கு தரணுமா?
ஆமா.
எங்க ஆட்டு புழுக்கே கூட தரமாட்டேன்.
கருப்படி வாடா. அந்த ஆட்டை உள்ள நிப்பாட்டிட்டு கொஞ்சம் தள்ளி நில்லு.
எதுக்கு நாட்டாம?
சொன்னதை செய், போ.
என்ன நாட்டாம 17 ஆடே பிரச்சனையா இருக்குது, மேற்கொண்டு ஒரு ஆட்டை விட்டு பிரச்சனை பெருசாக்குறீங்களே.
டேய், அந்த அருவாளை கொஞ்சம் கொடு. இந்த பார், உங்க அப்பன் ஆட்டத்தான் வெட்டக்கூடாதுன்னு உயில் எழுதி வச்சிருக்கான், உங்களை வெட்டக்கூடாதுன்னு எழுதி வைக்கல. ஏதாச்சும் குறுக்க மறுக்க ஏடா உடமா பேசுனீங்க, நடு மண்டையில வச்சு ஒரே வெட்டு. அப்படியே இருக்கணும் பஞ்சாயத்து முடிகிற வரைக்கும்.
இந்த பாரப்பா, 18 ஆட்டுல சரி பாதி 9 ஆடை நீ எடுத்துக்க.
1 2 3 4.
அதுல 2 பங்கு உனக்கு, 6 ஆட்டை நீ எடுத்துக்க. அது மூணுல ஒரு பங்கு உனக்கு, 2 ஆட்டை எடுத்துட்டு போய்கிட்டாரு. போ. டேய், உன்கிட்ட வாங்கின ஒரு கை மாத்த ஆடு நீ எடுத்துட்டு போய்கிட்டாரு.
நாட்டாமனா நாட்டாமதான். 17 ஆட்டுல ஒன்ன சேர்த்து 18 ஆக்கி பிரச்சனைய பட்டுன்னு முடிச்சிட்டீங்களே.
அதுக்கு தாண்டா நான் 18 பட்டி பஞ்சாயத்துக்கு நாட்டாம.